ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. இன்று இப்பொழுது திரையோதசி, இந்த திரையோதசியோட அனுஷ நட்சத்திரம் சேருகின்றது. 19/6/2024 புதன்கிழமை. சில குறிப்பிட்ட பூஜைகளிலே குறிப்பிட்ட சில சிறப்பான பலன்களை பெறுவதற்காக குறித்த கால தேச வரமுறைகள் இவைகளை சித்தர்கள் மகான்கள் அவர்களால் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இன்றைய உலகிலேயே நிலவும் கடுமையான மனக்குழப்பம், பீதியை அதிகமாக கொடுக்கின்ற நிலைமையை அகற்றக்கூடிய நல்ல அனுக்கிரக சக்தியை நமக்கெல்லாம் அளிக்கக்கூடியது ஸ்ரீ மூத்த திருமகள், மூத்த தேவியான ஸ்ரீ ஜேஷ்டாதேவி வழிபாடாகும். திரையோதசி திதியுடன் அனுஷ நட்சத்திரம் சேரும் நாளிலே ஸ்ரீ ஜேஷ்டாதேவியை நாம் முறையாக வழிபடுவதால் தெய்வ நம்பிக்கையும் குரு நம்பிக்கையும் மேலும் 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 பெருகி நல்ல சிறப்பான முன்னேற்றங்களை தருவதை நாம் கண்ணார பார்க்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அஞ்சாமல் தைரியத்துடன் செயல்படும் மன உறுதியையும் பெறும் நாள் இன்று. மேலும் நமது விளக்கங்களை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக மாத இதழில் திருக்கணித முறைப்படி நடப்பு இப்பொழுது குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் நாள் 19/6/2024 மாலை 5:24 முதல் ஆரம்பிக்கிறது. ஆனி மாதம் 6ஆம் நாள், அதாவது நாளைக்கு 20/6/2004 காலை 7:50 வரை அனுஷ நட்சத்திரம் கூடும் அற்புதமான திரையோதசி திதி நேரமாக அமைகின்றது. அப்போது நாம் செய்கின்ற பூஜை, செய்கின்ற ஆற்றப்படும் ஸ்ரீ ஜேஷ்டாதேவி மூத்த தேவி வழிபாடு மிக மிக அளப்பரிய நல்ல பலன்களை தரும். காலம் செல்ல செல்ல உலக சமுதாயத்திலே அமைதியே இல்லை, அமைதி இன்மை, அமைதி இல்லை, அமைதி இல்லை, அமைதி இல்லை, மனக்குழப்பம், மனக்குழப்பம், மனக்கஷ்டம், மனபீதி சமுதாயத்தில் அதிகமாக வரும் என்று சித்தர்களுடைய ஞான பத்திர கிரந்தங்கள் சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் நம்பிக்கை உடையவர்களுக்கு கூட இந்த சமுதாயத்திலே ஏற்படும் பல்வேறு சீர்கேடான நிகழ்ச்சிகளால் கடவுள் குரு நம்பிக்கையில் கொஞ்சம் தளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயப்படாதீங்க. ஆகவே உறுதியான திடமான மனதை நீங்கள் பெற்று வாழ உதவுவதே இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடாகும். அரிய சந்தர்ப்பங்களை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள இப்பொழுதே முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால் தானே ஐயா பலன்களை பெற முடியும். குருவை வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்மளுடைய அகஸ்திய விஜயத்திற்கு நன்றி சொல்லுங்கள். பூஜா பலன்களை அவரவர்கள் உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணமாக செலுத்திவிடுங்கள். தொடர்பு தேவையான விவரங்களை நன்றாக தெரிந்து கொள்வதற்கு 9488765644 604, 9488765604. உடனடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கொள்ளும். ஜேஷ்டா தேவிக்கு இரு பக்கமும் இருக்கின்ற தேவி வழிபடுங்கள், வழிபடுங்கள், வழிபடுங்கள். எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.